பிரான்சில் உணவக வவுச்சர்களை பயன்படுத்தும் கால எல்லையை 2 வருடங்களால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. கடந்த டிசம்பர் 31ஆம் தேதியுடன் உணவக வவுச்சர்கள் நிறைவடைவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் 2026ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டு இறுதி வரை உணவு வவுச்சர்களை பயன்படுத்த பாராளுமன்றம் அனுமதி வழங்கியது. அரசாங்கம் இந்த முறையை விரைவாக நவீனமயமாக்குவதற்கான சீர்திருத்தத்தையும் உறுதியளித்தது. குறித்த உணவக வவுச்சர்கள் மூலம் உணவுப் பொருட்களை பெற்றுக் கொள்ளலாம். கோவிட்-19 பரவலின் போது வழங்கப்பட்ட இந்த வவுச்சர் பல்வேறு தடவைகள் அதன் காலாவதி திகதியை பிற்போட்டு தற்போது மேலும் 2 வருடங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதனை பயன்படுத்தி அரிசி, மா, எண்ணெய், வெண்ணெய், பாஸ்தா உள்ளிட்ட உணவுப் பொருட்களை வாங்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் 5.4 மில்லியன் பணியாளர்களுக்கு நன்மை அளிக்கும் வகையில் உணவகங்களுக்கான வவுச்சர்கள் வழங்கப்பட்டன. இந்த உணவக வவுச்சர்களை அனைத்து உணவுப் பொருட்களை கொள்வனவு செய்ய பயன்படுத்த அனுமதித்ததுடன் இது தொழிலாளர்களின் வாங்கும் சக்திக்கு உதவியாக உள்ளது. கடந்த 2 ஆண்டுகளாக சூப்பர் மார்க்கெட்டுகளில் கொள்வனவு செய்யும் போது மதிய உணவு சாப்பிட்ட உணவக வவுச்சர்களை மக்கள் பயன்படுத்தியுள்ளமை தெரிய வந்துள்ளது.